ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு மைக்கோட அடாப்டர். மைக்கும் வந்தாச்சு. ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன என்ன இட்லி சொல்லுங்கள்? எங்கள் அம்மா எனக்காக சொல்ல முடியாது, நம்ம வீடியோக்காக காஞ்சிபுரம் இட்லி செஞ்சுருக்காங்க. ஓகேவா? காஞ்சிபுரம் இட்லி, தேங்காய் சட்னி, கூடவே வடகறி. வடகறி வந்து கடையில் வாங்கினது. ஓகேவா? ஒரு விஷயம் தெரியல உங்களுக்கு தான், நான் வெறும் இட்லி சாதா சாப்பிடுவேன். அதுவும் எங்கள் அம்மா செஞ்ச காஞ்சிபுரம் இட்லியை இவ்வளோ தொட்டு சாப்பிடணுன்னு அவசியமே கிடையாது. ஓகேவா? இதுதான் காஞ்சிபுரம் இட்லி. இதையெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைக் வந்து எப்படி ரிசீவ் ஆகுதுன்னு பார்க்கலாம், செக் பண்ணி. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இட்லி சாப்பிட போகிறோம். காஞ்சிபுரம் இட்லி. காஞ்சிபுரம் இட்லி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வெறும் இட்லி நல்லாயிருக்கும். மிளகா காரம். மைக்கு தான் இருக்குது, என் கிட்ட வந்து பேசுங்க.
ஏன் உண்ணாவிரதம்? ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரதம். நிறைய பேர் கேட்டீங்க, சொல்கிறேன் பதில். ஏன் உண்ணாவிரதம் இருந்தேன்னு. நம்மளை டென்ஷன் பண்ணக்கூடாது. நானே நிறைய டென்ஷனில் இருக்கேன். நிறைய டென்ஷன், ஃபினான்ஷியல் டென்ஷன், பிஸ்னஸில் டென்ஷன், பத்தாவது வரைக்கும் ஃபிசிக்கலாக டென்ஷனு, வீடியோவில் வியூஸ் போகல அது ஒரு டென்ஷனு, அப்புறம் தம்ப்லைன் எப்படி நாளைக்கு வைக்கலான்றது ஒரு டென்ஷனு, இப்படி பல டென்ஷன் மண்டைக்குள்ள ஓடுது. இதில் வீட்டில் அம்மாவும் சரி அப்பாவும் சரி நம்மளை டென்ஷன் பண்ணலாமா? புரியுதா? நம்மளை வந்து டென்ஷன் பண்ணக்கூடாது. நம்மளே ஒரு தலைவர் சொல்கிற மாதிரி நம்மளே ஒரு குழப்பவாதி, அதுமாரி வந்து நம்மளும் குழப்பி விட்டுறாங்க. உங்களுக்கு புரிய மாட்டுது. சரி, அவங்க டென்ஷனை யார்கிட்ட காட்ட முடியும்னு நம்மகிட்ட காட்டுறாங்க, நம்ம டென்ஷனை யார்கிட்ட காட்ட முடியும்னு நம்ம அவங்ககிட்ட காட்டுறோம். ஆனால் டென்ஷனை காட்டி என்ன பிரயோஜனம்? அதனால தான் கோவம் வந்துச்சு. பார்த்தேன், என் கோவத்தை யார்கிட்டையும் காட்ட முடியாது. அதனால் என் கோவத்தை என்கிட்டயே காட்டினேன். நேற்று சாப்பிடல, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு 4 மணி 4:30 மணி மேலே தான் என் மைண்டில் வருது, ஐயோ வீடியோ எடுக்கல. ஏன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டென்ட்டே வெளியே போய் 4 விஷயம் போய் பார்த்தா நிறைய கண்டென்ட் வரும். நம்ம பண்ணுறது வேற ஒரு பிஸ்னஸ்ஸு, அந்த பிஸ்னஸை கண்டென்ட் பண்ணி பண்ண முடியாது. அது பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து வேறு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணணும். அப்புறம் தான் யோசனை பண்ணுறது, ஐயோ வீடியோ மிஸ் ஆகிடுமே, நம்ம டெய்லி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய உணாரத்தை மாலை 5:30 மணியோட பிரேக் அப் பண்ணிட்டேன். யாருக்காக? உங்களுக்காக. நீங்கள் உங்களுக்காக தான் நான் ஃபஸ்ட் டைம் என்னோடய உணவகத்தை கட் பண்ணேன். ஏன்னா என்னோடய உண்ணாவிரதம் அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு இந்த 2 நாளைக்கு. ஓகேவா? ஃபஸ்ட் டைம் உங்களுக்காக நான் சாப்பிட்டேன். சரி, ஓகே. இன்னைக்கு இந்த காஞ்சிபுரம் இட்லி நான் செய்ய சொல்லலை, அம்மாவே செஞ்சாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். எப்பவுமே காஞ்சிபுரம் இட்லி சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் யாருன்னா காஞ்சிபுரம் யாருன்னா அம்மா செய்வாங்க, இல்லை உங்கள் தங்கச்சிங்க அக்காங்க யாருன்னா செய்வாங்க. செஞ்சாங்கன்னா எப்படி செஞ்சுருக்காங்களா இல்லைன்றதை எனக்கு சொல்லுங்கள்.
இதே மாதிரி தான் செய்வாங்கன்னு பாருங்கள், டம்ளர் மாதிரி. ஆக்சுவலி என்னென்னா, இது வந்து குட்டி குட்டி டம்ளர். இது வந்து எங்கள் பாட்டி காலத்தில் வந்து இதே இட்லி ஒரு டம்ளர் இவ்வளோ பெருசு இருக்கும், அவ்வளோ பெரிய இட்லி வரும். இப்போ வந்து டம்ளர் எல்லாம் குட்டியாயிடுச்சு நம்ம வீட்டில். அதெல்லாம் குட்டி இட்லி. பெரியபாளையம் டூர்லாம் போயிருக்கோம் சின்ன வயசில். அப்போ எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, புதினா சட்னிலாம் செய்வாங்கன்னா அந்த தாளிச்ச இட்லி காஞ்சிபுரம் இட்லின்னு சொல்லிட்டு அதை நல்லா போட்டு எல்லாம் செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க, டிஸ்போஸ் பண்ணுவாங்க. நைட்டு பெரியபாளையத்தில் அங்கே ஸ்டே பண்ணுவோம். நைட்டில் ஸ்டே பண்ணும்போது இந்த மாதிரி இட்லி தான் சாப்பிடுவோம். அப்போ வந்து சைடிஷ்லாம் இல்லை, அப்படியே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அது வந்து எப்பவுமே இதுமாதிரி ஃபங்க்ஷனு எங்கன்னா ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இட்லி தான் செய்வாங்க. உங்கள் வீட்லேயும் அதேமாதிரி செய்வாங்களான்றதை எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்களான்றதையும் சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நான் ஏதாவது உங்களுக்கு தப்பாக சொல்கிறேன், தப்பாக கைட் பண்ணுறேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை கிளியர் பண்ணிடுறேன். இந்த வாய்ஸ் நல்லா கேட்குதான்றதை எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வடகறி. வடகறி எனக்கு அவ்வளோ பிடிக்காது. அதேமாதிரி சட்னிக்கு ஒரு வரலாறு இருக்குது. நாங்களாம் குட்டி வயசுல இருக்கும்போது எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு கடை இருக்கும், டிஃபன் கடை. அந்த கடை இன்னும் இருக்குது. கடை இல்லை, அது அவங்க வீடு. வீட்டிலே வந்து அவங்க இட்லிலாம் செஞ்சு விற்பாங்க. இன்னோட இருக்குது அந்த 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 இட்லி. நான் ஒரு வாட்டி வீடியோ போனேன்னா நான் சொல்கிறேன். அந்த சைடு போனேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். அந்த கடையை காட்டுறேன் உங்களுக்கு, அந்த வீடை காட்டுறேன். சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கட்டி சட்னி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நானும் அதை ரொம்ப நாள் ஆச்சு ஆனால் அந்த இட்லி சாப்பிட்டு போய் சாப்பிட முடியல. இட்லி கிடைக்கிற நேரத்துக்கு நம்ம போகல, நம்ம போகிற நேரத்தில் இட்லி இருக்காது. ஆனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணணுங்கிற, ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். முன்கூட்டியே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு எடுத்து வைக்க சொல்லிவிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போடணும். கண்டிப்பாக அவங்கள பதிவு பண்ணணும். ஏன்னா எங்கள் அப்பா சொல்லுவார், அவர் குட்டி வயசுலேருந்து அவங்க அந்த கடை இருக்கும், அந்த வீட்டில் இட்லி செய்வாங்களாம். அப்படின்னா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னான கடை. அதனால் அந்த கடையை நம்ம கண்டிப்பாக பண்ணுறோம். சரி, அந்த வீடு இட்லி கருமாவை காட்டுறோம் நம்ம சேனலில். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அதேமாரி ஏதாவது என்கிட்ட கரெக்ஷன் பண்ணணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணுறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறுத்தி நிறுத்தி பேசுகிறேன் பாருங்க, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறது. ஓகேவா? என்னன்னா அந்த கடகடன்னு பேசுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வரல, ஏன்னா கொஞ்சம் ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கும். ஓகேவா? என்ன சொல்ல வரேன்னா, சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். சும்மாவா சொல்லுவாங்க, என்ன பண்ணுறோங்க. சரி, இதே போல் வீடியோ இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாய். ரைட் ஹேண்டில் சொல்லுவோம். பாய்.